رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to key to jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நல்லவர்கள் எந்த சொர்க்கத்தில் இருப்பார்கள்? இதுக்கான ஆன்சர் நயீம். இன்னைக்கு நான் தொழுகை முடிந்து ஓதக்கூடிய மிக முக்கியமான ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். தொழுகை முடிந்து எந்த துவா ஓதுறீங்களோ இல்லையோ, இந்த ஒரு துவாவை ஓதாமல் எழுந்துராதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஐந்து வேளை தொழுகைக்கு பின் இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரொம்ப சின்ன துவா, ஆனால் இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தால் உங்களின் பல முக்கிய தேவைகள் விரைவில் நிறைவேறும். சோதனை நீங்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழலாம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிந்ததும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் இதை மூன்று முறை கூறி பிறகு அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா ஸல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா ஸல் ஜலாலி வல் இக்ராம். இந்த துவாவை ஓதணும். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வே நீதான் ஈடேற்றம் அளிப்பவன், ஈடேற்றம் உன்னிடம் இருந்துதான் கிடைக்கிறது, நீ பரக்கத் மிக்கவன், கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரியவனே. ரொம்ப சின்ன துவா, ஆனால் இந்த துவாவிலேயே நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம், அல்லாஹ்வை புகழ்கின்றோம். இதை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் தமிழிலேயே கேட்கலாம். ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகை சொல்லி இந்த துவாவை தினமும் ஐந்து முறை ஓதி பாருங்க. இதை ஓத ஆரம்பித்தவுடன் பலன் வரும் என எதிர்பார்க்க வேண்டாம். பொறுமையுடன் காத்திருங்க. அல்லாஹ் உங்கள் பொறுமைக்கேற்ப கூலிகளை கொடுப்பான். சில பேருக்கு கேட்டவுடன் பதில் கிடைக்கும், சில பேருக்கு ஒரு வாரம், ஒரு மாசம் என இதற்குள் பதில் கிடைக்கலாம். ஆனால் தொடர்ந்து ஓதுங்க, நிச்சயம் பதில் கிடைக்கும். நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துவாக்கள் ஒருபோதும் வீணாகாது. உங்கள் அனைத்து ஹாஜத்களையும் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருவான். அதனால் துவா கேட்குறத ஒருபோதும் விடாதீங்க, தொடர்ந்து துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். சொர்க்கத்தில் பணிவிடைக்கு உள்ள சிறுவர்கள் எப்படி இருப்பார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.